இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
திமுகவினரின் செல்போன்கள் ஒட்டு கேட்கப்படுவதாக தேர்தல் ஆணையத்தில் அக்கட்சியின் அமைப்பு செயலாளர் RS Bharathi புகார் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற அரசியல் கட்சிகள் தங்கள் முழு பலத்தையும் பிரயோகித்து வருகின்றனர். சமீபத்தில் அதிமுகவினரின் செல்போன்களை தமிழக அரசு ஒட்டு கேட்பதாக அக்கட்சியின் வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் இன்பதுரை குற்றம் சாட்டியிருந்தார். மேலும் இது தொடர்பாக தமிழக உளவுத்துறை IG Senthilvelan மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தேர்தல் ஆணையத்திடம் புகார் கொடுத்திருந்தார். இந்த சூழலில் திமுகவினரின் செல்போன் உரையாடல்கள் ஒட்டு கேட்கப்படுவதாக இந்திய தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi கொடுத்துள்ள புகாரில், தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நாளில் இருந்து திமுகவின் முக்கிய பொறுப்பாளர்கள், வேட்பாளர்கள், அவர்களின் நண்பர்களின் செல்போன் உரையாடல்கள் ஒட்டு கேட்கப்படுகின்றன. இந்த சட்டவிரோத செயலில் மத்திய அரசின் அமைப்புகளான அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை உள்ளிட்ட அமைப்புகள் ஈடுபட்டு வருகின்றன என சந்தேகிக்கிறோம் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விவகாரம் குறித்து தேர்தல் ஆணையம் விரிவான விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை வைத்துள்ளார்.